ஓம் சாந்தி. அவ்யக்த முரளி 11/1/1977. அவ்யக்த பாப்தாதா, மதுபன். சுயத்தின் மாற்றம்தான் உலக மாற்றத்திற்கான ஆதாரம். பாப்தாதா தன்னுடைய பூந்தோட்டத்தை பார்க்கவும் செய்கிறாங்க, எப்பொழுதும் பார்த்து கொண்டேயும் இருக்கிறாங்க. அமிர்த வேளையில் தொடங்கி பூந்தோட்டத்தை பார்க்குறாங்க. இன்று கூட ஒவ்வொன்றும் எந்த விதமான எவ்வளவு நறுமணமிக்க மற்றும் எவ்வளவு அழகான வண்ணம் நிறைந்த பூக்களாக இருக்கின்றன அப்படின்னு பாப்தாதா பூந்தோட்டத்தை பார்த்துட்டு இருந்தாங்க. மொட்டாக இருக்கிறாங்களா அல்லது மொட்டிலிருந்து மலராக ஆகியிருக்கிறாங்களா? ஒவ்வொன்றின் விசேஷம் என்னவாக இருக்குது மற்றும் தேவை என்னவாக இருக்குது அப்படின்னு பார்த்துட்டு இருந்தாங்க. மனம் நிறைந்தவர்களாக ஆகியிருக்கிறாங்க தான். ஆனால் அந்த நறுமணம் அழியாததாக மற்றும் தொலைதூரம் வரை பரவக்கூடியதா? ஒரு விதமான மலர் இருக்குது, அதனுடைய நறுமணம் எதிரில் வந்தாதான் மனம் வீசும், தூரத்தில் அது வர்றது கிடையாது. அப்படி இங்கேயும் நறுமணம் மிக்கவர்களாகவோ ஆகியிருக்கிறாங்க. ஆனால் எப்போ தந்தையின் எதிரில் மற்றும் சேவைக்கு பொறுப்பான ஆத்மாக்களின் எதிரில் வராங்க அப்படின்னா நறுமணம் இருக்குது. ஆனால் சேவை இல்லாமல் சாதாரண காரியம் செய்து கொண்டே மற்றும் உடல் நிர்வாகத்தை செய்து கொண்டிருக்கும் போது அந்த நறுமணம் வர்றது கிடையாது. சில சில மலர் தூரத்திலிருந்தே கவர்ச்சி செய்து வண்ணம் ரூபத்தின் ஆதாரத்தில் கவர்ச்சி செய்கிறதே அன்றி நறுமணத்தின் ஆதாரத்தில் இல்லை. வண்ணம், ரூபம், நறுமணம் ஆகிய அனைத்தும் நிரம்பியதாக இருப்பது அந்த மாதிரி மிக குறைந்த பொறுக்கி எடுக்கப்பட்ட மலர்களை பார்த்தோம் அப்படின்னு பாபா சொல்கிறாங்க. வண்ணம், ரூபம் அப்படின்னா சென்சிபிள், அதாவது ஞானம் நிறைந்தவங்க, மற்றும் நறுமணம் நிறைந்தவங்க அப்படின்னா எசன்ஸ்ஃபுல், அதாவது சாறு நிறைந்தவங்க. எசன்ஸ்ஃபுல் குறைவானவங்க இருந்தாங்க. ஞானத்தின் ஆதாரத்தில் சேவாதாரிகளோ ஆயிட்டாங்க. ஆனால் ஆன்மீக சேவாதாரி ஆவது அது குறைவாக இருக்குது. காரணம் என்ன அப்படின்னு பாபா கேட்குறாங்க. எப்படி தந்தை நிராகாரமானவங்க சாக்கார ரூபத்தில் தன்னுடைய பங்கை செஞ்சிட்ருக்கிறாங்க. நிராகாரமானவர் சாக்காரமானவராக ஆகியிருக்கிறேன். இந்த இரண்டு நினைவுகளும் சேர்ந்தே இருப்பதில்லை. அல்லது ஒன்றோ நிராகாரமாகி விடுறாங்க அல்லது சாக்காரமாக ஆயிடுறாங்க. எப்பொழுதுமே நிராகாரமானவரிலிருந்து சாக்காரமானவர் ஆகியிருக்கிறேன் அப்படிங்கிற இந்த மந்திரம் எப்பொழுதும் நினைவில் இருக்கட்டும்னு சொல்கிறாங்க பாபா. இந்த சாக்கார உலகம் சாக்கார உடல் மேடையாகும்.
இந்த சாக்கார உலகம் சாக்கார உடல் மேடை. மேடை மற்றும் நடிகர்கள் இருவரும் வேறு வேறாக இருப்பாங்க. நடிகர்கள் தன்னை ஒரு பொழுதும் மேடை அப்படின்னு நினைப்பது கிடையாது. மேடைங்கிறது ஆதாரம். நடிகர்கள் ஆதார மூர்த்திகள், எஜமானர்கள். இந்த உடலை மேடை என்று நினைப்பதனால தன்னை நடிகன் என்று இயல்பாகவே அனுபவம் செய்வாங்க. விலகி இருப்பவராக ஆக்குவது தெரியறதில்லை. அப்படின்னா காரணம் என்ன ஆனச்சு? தன்னை நான் வெளி தேசத்தை சேர்ந்தவன் அப்படின்னு புரிந்து எப்பொழுதும் நடந்துக்குங்க அப்படின்னு பாபா சொல்கிறாங்க. மாற்றான் தேசத்தில் மற்றும் பழைய உடல்ல உலக நன்மைக்கான பங்கை செய்வதற்காக வந்திருக்கிறேன். முதல் பாடம் பலகீனமாக இருக்கிற காரணத்தினால ஞானம் நிறைந்தவர்களாக ஆகி இருந்தும் சாரம் குறைவாக இருக்குது. ரூபம் வண்ணம் இருக்குது, ஆனால் நறுமணம் அழியாததாகவும் மற்றும் நாலாபுறங்களிலும் பரவுவதாகவும் இல்லை. ஆகையினால இப்போ பாப்தாதாவுக்கு மீண்டும் முதல் பாடத்தை கற்பிக்க வேண்டியதாக இருக்குது. ஒரு நொடியில தன்னுடைய மாற்றத்தை சுலபமாக செய்வீங்களா அப்படின்னு பாபா கேட்குறாங்க. தன்னுடைய மாற்றத்துக்கு எவ்வளோ நேரம் எடுக்குது அப்படின்னு முதல்ல தன்னைத்தானே கேளுங்க. எந்த ஒரு சமஸ்காரம், சுபாவம், வார்த்தை மற்றும் தொடர்பு யதார்த்தமானதாக இல்லாமல் வீணானதாக இருந்தது அப்படின்னா வீணானதை மாற்றி உயர்ந்ததாக ஆக்குவதில் எவ்வளோ நேரம் எடுக்குதுன்னு பாபா கேட்குறாங்க. சூட்சம எண்ணங்களை, சமஸ்காரத்தை என்ன நினைச்சுங்களோ அதை செய்தீங்க. அதாவது சோதனை செய்தீங்க மற்றும் மாற்றம் செய்தீங்க. அப்படி மிக வேகமாக இயங்கும் இயந்திரம் இருக்குதா அப்படின்னு பாபா கேட்குறாங்க. அதே மாதிரி தற்சமயம் தன்னை மாற்றும் இயந்திரம் மிக வேகமாக இயங்கக்கூடியதாக வேண்டியது இருக்குது. அப்பதான் உலக மாற்றத்தினுடைய இயந்திரம் வேகமாக இயங்கும். இப்போ ஸ்தாபனைக்காக பொறுப்பாளராக ஆகியிருக்கும் ஆத்மாக்கள்ல நினைப்பதற்கும் மற்றும் செய்வதற்கும் வித்தியாசம் இருக்குது. ஏன்னா பழைய பக்தியினுடைய சமஸ்காரம் அவ்வப்பொழுது வெளிப்பட்டுடுது. பக்தியிலும் நினைப்பது மற்றும் சொல்வது மிக அதிகம் இருக்கும். இதை செய்வோம், இதை செய்வோம் இப்படி கூறுவது மிக அதிகமாக இருக்கும். ஆனால் செய்வது மிக குறைவாக இருக்கும். பலி ஆயிடுவேன் அப்படின்னு சொல்லுவாங்க, ஆனால் ஒன்றும் செய்யறது கிடையாது. உன்னுடையது அப்படின்னு சொல்கிறாங்க, ஆனால் என்னுடையது என்று ஏற்று நடந்து கொள்வாங்க. அந்த மாதிரி இங்கேயும் அதிகம் நினைக்கிறாங்க. ஆன்மீக உரையாடலின் நேரத்தில் அதிகமான உறுதிமொழி கொடுக்குறாங்க.
இன்றிலிருந்து நான் மாறி காண்பிப்பேன், இன்று இதை விட்டு விட்டு செல்கிறேன், இன்று இந்த எண்ணத்தை வைக்கிறேன் அப்படின்னு. ஆனால் சொல்வது மற்றும் செய்வதில் வித்தியாசம் இருக்கும். அதே மாதிரி விநாசத்துக்கு பொறுப்பாளர் ஆகியிருக்கும் ஆத்மாக்கள் நினைக்கிறாங்க, ஆனால் செய்ய முடியறது கிடையாது. ஆகையினால இப்போ தந்தைக்கு சமமாக ஆவதற்கு முன்பு எந்த ஒரு விஷயத்தில் சமமாக ஆகுங்க, அதாவது தன்னை மாற்றும் இயந்திரத்தை வேகப்படுத்துங்க. இந்த வித்தியாசத்தை அகற்றுவதற்கான மந்திரம் அல்லது இயந்திரம் நிராகாரமாக இருந்தவன் சாக்காரத்தில் வந்து என்னுடைய பங்கை செய்பவன் என்று ஏற்கனவே சொல்லியிருந்தோம். இந்த மந்திரத்தினால் நினைப்பது மற்றும் செய்வதில் இருக்கும் வித்தியாசத்தை அகற்றுங்க. இதுதான் இப்போ தேவையாக இருக்கிறதுன்னு பாபா சொல்றாங்க. இப்போ என்ன செய்யணும் புரிந்ததா? தன்னுடைய மாற்றத்தினால உலக மாற்றம் ஏற்படும். உலக மாற்றத்தினுடைய தேதியை நினைக்காதீங்க, தன்னுடைய மாற்றத்தின் நேரத்தை நிச்சயம் செய்யுங்க. தன்னை நிறைந்தவர் ஆக்குனீங்க அப்படின்னா உலகத்தினுடைய காரியம் நிச்சயம் நிறைவேறிடும். உலக மாற்றத்திற்கான கடிகாரம் நீங்கள். எல்லைக்கு அப்பாற்பட்ட இரவு முடிவதற்கு இன்னும் எவ்வளோ நேரம் இருக்குது அப்படின்னு உங்கள் மேலேயே பாருங்க. சம்பூர்ணத்தினுடைய சூரியன் உதயமாவது அப்படின்னா இரவு இருள் முடிவடைவது. நீங்கள் தந்தையிடம் கேட்குறீங்க மற்றும் தந்தை உங்களிடம் கேட்கலாமா? ஆதாரமானவங்க நீங்க இல்லையா? நல்லது. ஒரு நொடியில மாற்றம் செய்யக்கூடிய, நினைப்பது மற்றும் செய்வதை சமமாக ஆக்கக்கூடிய, நிரந்தரமாக நிராகாரத்திலிருந்து சாக்காரத்தில் வந்தேன் அப்படிங்கிற அந்த மந்திரத்தை நினைவு சொரூபத்தில் கொண்டு வரக்கூடிய, சம்பன்னமாகி உலகத்தில் மாஸ்டர் ஞான சூரியனுக்கு சமமாக இருளை அகற்றக்கூடிய, எப்பொழுதும் விலகி இருப்பதோடு எப்பொழுதும் தந்தையின் அன்புக்குரியவராக இருக்கும் அந்த மாதிரி விசேஷ ஆத்மாக்களுக்கு பாப்தாதாவின் அன்பு நினைவுகள் மற்றும் நமஸ்காரம் செய்வோம். நாமும் நம்மளுடைய பாப்தாதாவுக்கு அன்பு நினைவுகள் மற்றும் நமஸ்காரம் செய்வோம். தீதியோடு அவ்யக்த பாப்தாதாவினுடைய சந்திப்பு. பாப்தாதா கேட்குறாங்க, விநாசத்தினுடைய தேதி எது அப்படின்னு தெரியுமா அப்படின்ட்டு. எப்போ விநாசம் ஏற்படும் தெரியுமா? விரைவில் விநாசத்தை விரும்புகிறீங்களா அல்லது ஆம் மற்றும் வேண்டாம் என்ற விருப்பத்திலிருந்தும் விலகி இருக்கீங்களான்னு கேட்குறாங்க. விநாசத்திற்கு பதிலாக ஸ்தாபனை காரியத்தை நிறைவேற்றுவதில் அனைத்து பிராமணர்களும் ஒரே திட எண்ணத்தில் நிலைத்து விட்டார்கள் அப்படின்னா மாற்றம் ஏற்பட்டே விடும்.
எப்படி விநாசத்தின் தேதியில் அனைவரும் ஒரே கருத்துள்ளவர்களாக ஆகிட்டாங்க இல்லையா? அதே மாதிரி எந்த ஒரு நிறைவேற்றக்கூடிய விசேஷ விஷயத்தின் லட்சியத்தை வைத்துக்கொண்டே பிறகு தேதியை நிர்ணயம் செஞ்சீங்க அப்படின்னா நடந்தே தான் தீரும். அப்பொழுது நிறைவேறிடும். இப்பொழுது கூட்டான ரூபத்தில் மாறணும் அப்படிங்கிற ஒரே திட எண்ணத்தை செய்யறது கிடையாது. சிலர் செய்கிறாங்க மற்றும் சிலர் செய்வது இல்லை. ஆகையினால சூழ்நிலை சக்தி நிறைந்ததாக ஆகலை. சிறுபான்மையானராக இருக்கிற காரணத்தினால யார் செய்கிறாங்களோ அது சூழ்நிலையில் வெளிப்படையான ரூபத்தில் தென்படுறதில்லை. ஆகையினால இப்போ அந்த மாதிரி நிகழ்ச்சியை தயாரிங்கன்னு சொல்கிறாங்க பாபா. அதில் அந்த மாதிரி விசேஷ குரூப்பினுடைய விசேஷ காரியமாக இருக்கணும். உறுதியான எண்ணத்தோடு செய்தே காண்பிக்கணும். எப்படி தொடக்கத்தில் முயற்சி செய்வதின் உற்சாகத்தை அதிகரிப்பதற்காக குழுக்களை உருவாக்கணும் இல்லையா? மேலும் முயற்சியினுடைய பந்தயம் செஞ்சிங்க. ஒருவர் இன்னொருவருக்கு சகயோகம் கொடுத்து கொண்டே உற்சாகத்தை அதிகப்படுத்தினீங்க. அந்த மாதிரி இப்போ தீவிரமாக முயற்சி செய்பவர்களுடைய குழு உருவாகட்டும். என்ன கூறுவீர்களோ அதைத்தான் செய்வோம், செய்து காண்பிப்போம் என்ற இந்த சவாலை ஏற்றுக்கொள்ளணும். எப்படி தொடக்கத்தில் தந்தையிடம் தூய்மையாக இருப்பதற்கான உறுதிமொழி கொடுத்தீங்க. இறப்போம், அழிவோம், சகித்து கொள்வோம், அடி வாங்குவோம், வீட்டை விட்டு வந்து விடுவோம், ஆனால் தூய்மையாக இருப்போம் என்ற உறுதிமொழியில் மிக உறுதியாக இருப்போம். அந்த மாதிரி சிங்கங்களினுடைய குழு ஸ்தாபனை காரியத்தில் பொறுப்பாளராகி காண்பித்தாங்க. எதையும் யோசிக்கல, எதையும் பார்க்கல, செய்து காண்பிச்சாங்க. அதே மாதிரி இப்போது அந்த மாதிரி குரூப் தேவையாக இருக்குது. என்ன லட்சியம் வச்சிருக்கிறோமோ அந்த லட்சியத்தை அடைவதற்காக சகித்து கொள்வோம், தியாகம் செய்வோம். நல்லது. தீயதை கேட்டுக்கொள்வோம், சோதனைகளை கடந்து செல்வோம், ஆனால் லட்சியத்தை அடைந்தே தீர்வோம். அந்த மாதிரியான குரூப் எடுத்துக்காட்டாக ஆகணும் அப்படிங்கிறாங்க பாபா. அப்போதான் அவங்கள மற்றவங்க பின்பற்றி நடப்பாங்க. எது தொடக்கத்தில் நடந்ததோ அதுவே இறுதியிலும் நடக்கணும். யார் களத்தில் வரக்கூடியவங்களோ, யார் இகழ்ச்சி புகழ்ச்சி மரியாதை அவமரியாதை அனைத்தையும் கடந்து செல்வாங்களோ அந்த மாதிரி குரூப் வேணும். எந்த ஒரு விஷயத்திலும் கேட்பது மற்றும் சகித்து கொள்வது அப்படிங்கிறத எந்த விதத்திலும் செய்யதான் வேண்டும். எவ்வளோதான் நன்றாக செஞ்சாலும் ஆனால் நல்லவர்களுக்கு அதிகமாக கேட்க வேண்டியது இருக்குது, சகித்து கொள்ள வேண்டியது இருக்குது. அந்த மாதிரி சகித்து கொள்ளும் குரூப் வேணும் அப்படிங்கிறாங்க பாபா. எப்படி தொடக்கத்தில் தூய்மையினுடைய விரதம் எடுத்த குரூப் களத்தில் வந்தது அப்படின்னா ஸ்தாபனை ஆச்சு இல்லையா? அதே மாதிரி இப்போ இந்த குரூப் களத்துக்கு வந்தது அப்படின்னா அப்போது முடிவு ஏற்படும். அந்த மாதிரியான குரூப் பார்க்க தென்படுதான் பாபா கேட்குறாங்க. எப்படி அந்த பாராளுமன்றத்தை கூட்டுறாங்க இல்லையா? அப்படி இது சம்பன்னம் ஆவதற்கான பாராளுமன்றமாக இருக்கட்டும். புது உலகம் புது வாழ்க்கை உருவாக்குவதின் சட்டத்தை உருவாக்கும் சட்டசபையாக இருக்கட்டும். எந்த குரூப் உருவாக்குது அப்படின்னு இப்போ பார்க்கலாம். வெளிநாட்டினரும் இந்த மாதிரியான குரூப்பை உருவாக்குங்க. உண்மையான பிராமணனாக காண்பிக்கணும். மதுபனில் என்னவாகி இருக்கிறது? மதுபனில் என்னவாகி இங்கிருந்து சென்று கொண்டு இருக்கீங்க? எங்கிருந்து வந்தீங்களோ அங்கு சென்றடைந்த உடனேயே இவரும் அவதாரம் அவதரிச்சிருக்கிறாங்க அப்படின்னு அனைவரும் நினைக்கணும். எப்படி ஒரு அவதாரம் உலகத்தில் புரட்சியை கொண்டு வர முடியும் அப்படின்னா, இவ்வளோ அனைத்து அவதாரங்கள் எப்பொழுது இறங்குவீங்களோ அப்போ அந்த அளவு பெரிய புரட்சி ஏற்பட்டுடும். உலகத்தில் புரட்சியை கொண்டு வரக்கூடிய அவதாரம் நீங்கள் தான். அந்த மாதிரி புரிந்து கொண்டு காரியம் செய்யணும் அப்படின்னு பாபா சொல்கிறாங்க. அந்த மாதிரி குரூப்பை எந்த குரூப் அப்படின்னு சொல்வோம்? பாப்தாதா இந்த குரூப்பை செய்தி கொடுப்பவர் குரூப்பின் ரூபத்தில் பார்க்குறாங்க. ஒவ்வொருவரும் அநேக ஆத்மாக்களுக்கு தந்தையினுடைய செய்தி கொடுக்குறவங்க. அந்த மாதிரி தன்னை நினைக்கிறீங்களான்னு பாபா கேட்குறாங்க. இப்பொழுது எந்த தோட்டக்காரர் எந்த மலரை கொண்டு வரார், மேலும் எவ்வளவு பெரிய பூச்செண்டை தயார் செய்கிறார் அப்படின்னு பார்க்கலாம். எப்பொழுதுமே தோட்டக்காரர் தன்னுடைய எஜமானனுக்கு மிகவும் அன்போடு பூச்செண்டை தயாரித்து அளிப்பார். அப்படி தந்தையும் பார்ப்பார். சாரம் நிறைந்தவராக இருக்கணும் அப்படின்னு சொன்னோம். ஆன்மீகத்தின் சாரம் இருக்கணும். தன்னை தோட்டக்காரர் அப்படின்னு நினைக்கிறீங்களா? இத்தனை பேர் தயாராகிட்டாங்க அப்படின்னா உலகத்துக்கு நன்மை ஏற்பட்டுடும். தந்தைக்கு இந்த நம்பிக்கை தான் இருக்குது. அனைத்து பாண்டவர்கள் சென்ற கல்பத்தில் நடந்தது போல தன்னுடைய உயர்ந்த நிலையை பிராப்தி செய்து தேக அபிமானத்தில் இருந்து முழுமையாக உருகிவிட்டாங்களா? எப்படி பாண்டவர்கள் மலை உச்சியில் சென்று உருகிட்டாங்க, அதாவது அழிந்துட்டாங்க அப்படின்னு காண்பிக்கிறாங்க. அந்த மாதிரி தேக அபிமானத்தின் நிலையிலிருந்து அழிந்து விட்டீர்களா அப்படின்னு பாபா கேட்குறாங்க. இப்பொழுது முழுமையான பாண்டவருக்கு சமமாக மர்ஜீவா ஆகலை, அதாவது உடலில் இருந்து கொண்டே இறந்து மறுபிறவி எடுத்தவர் ஆகலை. மர்ஜீவா அப்படின்னா தேக உணர்விலிருந்து இறப்பது.
அப்படி மர்ஜீவாவாக ஆகியிருக்கீங்களா? இறப்பது அப்படின்னா இறப்பது அல்ல, இப்பொழுது இறந்து கொண்டிருக்கிறீங்களா? அந்த மாதிரி நடக்குமா என்ன? ஒரு இடத்திலிருந்து இறப்பது, இன்னொரு இடத்தில் வாழ்வது, இது அனைத்திலும் இருக்குது இல்லையா? இங்கேயும் தேக அபிமானத்திலிருந்து இறப்பது மற்றும் ஆத்ம அபிமானியில் வாழ்வது, இதில் எவ்வளோ காலம் வேணும் அப்படின்னு பாபா கேட்குறாங்க. குறைந்தது 6 மாதங்களோ ஆகிவிட்டது தான் இல்லையா? உயர்ந்த நிலையை அடைவதில் பாண்டவர்கள் பிரசித்தமானவங்க. எனவே பாண்டவர்களுடைய உடலை உயரமானதாக காண்பிக்கிறாங்க. உண்மையில் உடல் அல்ல, ஆனால் ஆத்மாவினுடைய நிலை இவ்வளவு உயர்ந்ததாக இருக்குது. தீவிர முயற்சி செய்வதற்கான சகஜ சாதனம் திட எண்ணம். ஆத்ம அபிமானி ஆவதற்காகவும் நான் உடல் அல்ல, நான் ஆத்மா ஆவேன் அப்படிங்கிற அந்த திடம் என்ன வைக்கணும். எண்ணத்தில் உறுதித்தன்மை இல்லை அப்படின்னா எந்த ஒரு விஷயத்திலும் வெற்றி இல்லை. எந்த ஒரு விஷயத்திலும் எப்பொழுது திட எண்ணம் வைக்கிறீங்களோ அப்போதான் வெற்றி ஏற்படும். திட எண்ணம் உள்ளவங்க தான் மாயாவை வென்றவர்களாக ஆகிறாங்க. நீங்கள் மாயாவிடம் தோல்வி அடைவர்கள் இல்லையே. எப்பொழுது மாயாவை பகுத்தறிவதில்லையோ அப்போதான் ஏமாற்றம் அடைகிறீங்க. பகுத்தறிபவர் ஒருபொழுதும் ஏமாற்றம் அடைய மாட்டாங்க. நீங்கள் அதிர்ஷ்டசாலிகள். பிராப்திக்கு முன்பாகவே ஆஸ்தி பெறுவதற்கான அதிகாரம் பிராப்தியாக இருக்குது. எப்போ குஷிகளினுடைய கடல் தந்தையினுடைய குழந்தை ஆகியிருக்கீங்க அப்படின்னா எவ்வளோ குஷி இருக்கணும். உங்களுடைய குஷி மறைந்து போகும் அளவுக்கு அப்படி என்ன அப்பிராப்தியாக இருக்குது. எங்கு பிராப்தி இருக்குதோ அங்கே குஷி இருக்குது. அற்ப காலத்து பிராப்தி அடைகிறவங்க கூட குஷி அடைகிறாங்க. சதா காலத்தின் பிராப்தி அடைவங்களோ எப்பொழுதும் குஷியாக இருக்கணும் இல்லையா? சில நேரம் மட்டுமே குஷியாக இருக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கும் அவங்களுக்கும் என்ன வித்தியாசம்? ஞானி அப்படின்னா எப்பொழுதும் குஷியாக இருக்கிறவங்க, அஞ்ஞானி அப்படின்னா சில நேரம் குஷியாக இருக்கிறவங்க. ஆகையினால எப்போதும் குஷியாக இருப்பதற்கான திட எண்ணத்தை வைத்திருந்துருங்க. ஆகவே எப்பொழுதும் குஷியாக இருப்பதற்கான திட எண்ணத்தை வைத்து இங்கிருந்து செல்லுங்க அப்படிங்கிறாங்க பாபா. அடுத்து டீச்சர்களோடு அவ்யக்த பாப்தாதாவினுடைய சந்திப்பு. அனைத்து டீச்சர்களும் எப்படி தந்தை உலகத்துக்கு ஆசிரியராக இருக்கிறார், அப்படி தன்னையும் உலகத்துக்கு பொறுப்பில் இருக்கும் ஆசிரியர் அப்படின்னு நினைக்கிறீங்களா அப்படின்னு கேட்குறாங்க. அல்லது எல்லைக்குட்பட்ட ஆசிரியை அப்படின்னு நினைக்கிறீங்களா? டீச்சர்களுக்காக முயற்சி செய்வதற்கான விசேஷ சுலோகனாக என்ன இருக்குது? ஒவ்வொரு நொடியும் எண்ணம், சொல் மற்றும் செயல் மூன்றின் மூலமாக சேர்த்தே சேவை செய்வீங்க. அதாவது ஒவ்வொரு நொடியும் மற்றும் ஒவ்வொரு நொடியில் 3 ரூபங்களில் சேவை இருக்கணும். எப்பொழுது டீச்சர்கள் இந்த ஸ்லோகனை நிரந்தரமாக நடைமுறையில் கொண்டு வருவீங்களோ அப்போதான் உலக நன்மை செய்ய முடியும்.
இவ்வளவு பெரிய உலகத்துக்கு நன்மை செய்வதற்காக ஒரே நேரத்தில் எப்பொழுது மூன்று ரூபங்களிலும் சேவை இருக்குமோ அப்போ இந்த சேவையினுடைய காரியம் முடிவடைய முடியும். வாயுமொழி மூலமாக மற்றும் மனம் மூலமாக சேவை செய்வது தனித்தனியான நேரத்தில் இருக்க வேண்டாம். ஒரே நேரத்தில் மூன்று ரூபங்களினால் சேவை செய்பவர்கள்தான் உலகத்துக்கு நன்மை செய்பவர்களாக முடியும். ஆகையினால ஒவ்வொரு நேரமும் மூன்று ரூபங்களிலும் சேவை இருக்குதா அப்படின்னு சோதனை செய்யுங்க. தந்தையோடு மூன்று சம்பந்தங்கள் இருக்குது. தந்தை, ஆசிரியர் மற்றும் சத்குருவினுடைய ரூபத்தில் சேவை செய்கிறாங்க அப்படின்னா பொறுப்பில் இருக்கும் ஆசிரியர்களுக்கு ஒரே நேரத்தில் மூன்று ரூபங்களினால் சேவை செய்யணும். அப்பொழுது மாஸ்டர் திருமூர்த்தியாக ஆயிடுவீங்க. புரிந்ததா? எவ்வளோக்கு எவ்வளவு டீச்சர்கள் சக்தி நிரம்பியவர்களாக ஆவாங்களோ அந்த அளவே அனைத்து ஆத்மாக்களுக்காக பொறுப்பாளராக முடியும். பொறுப்பாளராக ஆகிறவங்க மேல் மிகுந்த பொறுப்பு இருக்குது. பொறுப்பாளர் ஆகுபவர்களுக்கு ஒரு நொடியில் ஒன்றுக்கு பல மடங்கு உருவாகவும் செய்யுது. பிராப்திக்கான வாய்ப்பும் இருக்குது. மேலும் பிறகு ஒருவேளை பொறுப்பாளராக இருப்பவர் ஏதாவது அந்த மாதிரியான காரியம் செய்து அதை பார்த்து மற்ற அனைவரும் பாதிக்கப்படுறாங்க அப்படின்னா அதனுடைய பல மடங்கு எதிர்மறையான பிராப்தியும் இருக்கும். எண்ணம் மூலம் உள் உணர்வு உருவாகும் மற்றும் உள் உணர்வினால் சூழ்நிலை உருவாகும். ஆகையினால சூழ்நிலை அசுத்தமாக ஆகிற அளவுக்கு அந்த மாதிரி எந்த எண்ணம் உள் உணர்வும் இருக்க வேண்டாம். உங்கள் மூலமாக வரும் வார்த்தையை கேட்டு யாரும் பாதிக்கப்படுவது மாதிரி எந்த வார்த்தையும் இருக்கக்கூடாது. ஏன்னா அனைவருடைய கவனம் பொறுப்பில் இருக்கும் ஆசிரியர் மேல் இருக்கும். ஆகையினால டீச்சர்களுக்கு இரட்டை கவனம் வைக்கணும். அனைவரும் அது போலவே இரட்டை கவனம் வைத்து நடந்து கொள்கிறீர்கள் தான் இல்லையா அப்படின்னு பாபா கேட்குறாங்க. முதல்ல யோசிங்க, பிறகு செய்யுங்க. முதல்ல செய்வது பின்பு யோசிப்பது என்று அப்படி இருக்க வேண்டாம். அப்போ நேரம் மற்றும் சக்தி வீணாக போயிடும். டீச்சர்களுக்கும் விசேஷமாக குஷி இருக்கணும். ஏன் அப்படின்னா டீச்சர்களுக்கு ஒரு தந்தை மற்றும் சேவையில் இருப்பதற்கான லிஃப்ட் இருக்குது மற்றும் வேறு எந்த சூழ்நிலையும் இல்லை. ஆகையினால இந்த லிஃப்டினுடைய லாபத்தை நீங்கள் எடுக்கணும் இல்லையா? எப்பொழுதும் மகிழ்ச்சி நிறைந்தவர்களாக இருக்கிறீங்க இல்லையா? யார் எப்பொழுதும் மகிழ்ச்சி நிறைந்தவராக இருக்கிறாங்க? யார் எங்கேயும் கவரப்படவில்லையோ, ஒருவேளை எந்த பக்கமாவது அது உடலானாலும் ஆத்மாக்களானாலும் ஆத்மாக்களினுடைய குணங்களின் பக்கம் கவரப்படுறாங்க அப்படின்னா மகிழ்ச்சி நிறைந்திருக்க முடியாது.
ஒரு தந்தையை தவிர மற்ற அனைத்து கவர்ச்சிகளிலிருந்து விலகிய நிலையில் இருக்கும் ஆத்மாக்கள் தான் எப்பொழுதும் மகிழ்ச்சி நிறைந்து வாழ முடியும் அப்படின்னு பாபா சொல்கிறாங்க. நல்லது. வரதானம்: அழியாத மாங்கல்யம் மற்றும் பாக்கியத்தின் திலகமிட்டவரிலிருந்து எதிர்காலத்து ராஜ்ய திலகமிட்டவராக ஆகுக. அழியாத மாங்கல்யம் மற்றும் பாக்கியத்தின் திலகம் மிட்டவரிலிருந்து எதிர்காலத்து ராஜ்ய திலகமிட்டவராக ஆகுக. சங்கமயுகத்தில் தேவர்களுக்கெல்லாம் தேவரின் மாங்கல்யம், மேலும் பரமாத்மா மற்றும் ஈஸ்வரிய குழந்தையின் பாக்கியத்தின் திலகம் பிராப்தியாக இருக்கு. ஒருவேளை இந்த மாங்கல்யம் மற்றும் பாக்கியத்தின் திலகம் அழியாததாக இருக்குது. மாயா இந்த திலகத்தை அழிக்கலை அப்படின்னா இங்கே உள்ள மாங்கல்யம் மற்றும் பாக்கியத்தின் திலகமிட்டவரிலிருந்து எதிர்காலத்து ராஜ்ய திலகமிட்டவராக ஆகிறீங்க. ஒவ்வொரு ஜென்மத்தின் ராஜ்ய திலகத்தின் உற்சவம் நடக்குது. ராஜாவுடன் சேர்ந்து ராயல் குடும்பத்தினருக்கும் திலகமிடும் நாள் கொண்டாடப்படுது. ஸ்லோகன்: எப்பொழுதும் ஒருவரது அன்பிலேயே மூழ்கியிருந்தீங்க அப்படின்னா இந்த அன்பு கடின உழைப்பை முடிவடைய செய்துவிடும். எப்பொழுதும் ஒருவரது அன்பிலேயே மூழ்கியிருந்தீங்க அப்படின்னா அந்த அன்பு கடின உழைப்பை முடிவடைய செய்துவிடும். நல்லது. ஓம் சாந்தி. நன்றி பாபா. நன்றி.